இப்போ இந்த ஃபோனை தள்ளி விடுற கலாச்சாரம் வந்துருச்சு இல்லையா? கொஞ்சம் ஒரு விஷயத்த சொல்ல வர்றோம், அதை தெளிவாக பேசணும்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக பேசணும். அதுக்கு மக்களை உட்கார வைக்கிறதுக்கு இது காமெடி சேனல் இல்லை, இல்லை என்டர்டெயின்மெண்ட் சேனல் அந்த மாதிரி கிடையாது. நான் வந்து எப்படி ஃபிட்டாக வச்சுக்கிறது, உடம்பா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுன்னு போட்டுட்டு இருக்கேன். அதனால யாரை நம்ம கம நண்பர்கள் எல்லாரும் என்ன கேட்குறீங்க, வெயிட்டை குறைக்கணும், வெயிட்டை குறைக்கணும். அதுலேயும் குறிப்பாக வெயிட்டெல்லாம் குறைக்க வேணாம், வயிறு மட்டும் குறைக்கணும். நல்லா தெரிஞ்சுங்க, வயிறை மட்டும் நீங்கள் குறைக்கணும்னா சாப்பாடு தான் முக்கியம். நான் போட்டு எடுத்து ஒரு வருஷம் ஆச்சா, ஒரு வருஷம் மேலே ஆச்சு. இப்போ இன்னமும் இதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் எல்லாமே சாப்பிட்றேன், ரொம்ப சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் அளவாக தான் சாப்பிட்றேன். ஆனால் இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வைராக்கியம் வேணும். வைராக்கியம் இல்லைன்னா இப்படிலாம் இப்படிலாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. அப்போ இதுக்கு என்ன செய்யணும்னா சாப்பாடு கண்ட்ரோல், வயிற்ற வாயை கட்டாமல் இது ஏங்க நான் எதுக்கு இப்படி வச்சுக்கணும், எனக்கு எதுக்கு இந்த மாதிரி வைக்கணும்னா அவங்களுக்கு சொல்லிக்கிறேன். யாரெல்லாம் உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிறீங்களோ, ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி வெயிட்டை உடம்ப வச்சுக்கிறீங்களோ, அவங்க எல்லாருமே இளமையாக தான் இருப்பாங்க. சிந்தனையிலையும் சரி, செயல்லையும் சரி. இப்போ சின்ன பசங்க விட நம்ம எல்லாமே செய்யலாம், எல்லாமே செய்யலாம். காரணம் நம்ம உடம்பு நம்ம எது ஓட முடியும், ஆட முடியும், குதிக்க முடியும், எல்லாம் தான். அதுக்கு டக்குன்னு சொல்லிடுறேன், சாப்பாடு சாப்பாடு தான் எண்பது சதவீதம் ரோல் ப்ளே பண்ணுது. நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் யாராக இருந்தாலும் வெயிட்டு குறைக்கணும்னு இறங்கிட்டீங்கன்னா, நீங்கள் சின்ன வயசுல பெரிய கபடி பிளேயர் இருப்பீங்க, பெரிய சண்டியாக இருப்பீங்க, இல்லை லேடிஸ் வந்து பெரிய ஆக்டிவாக இருந்திருப்பீங்க. சில பேர் பண்ணுற தப்பு என்னன்னா, உடனே கிரவுண்டுக்கு போகிறது, உடனே அதே ஃபார்மில் உடனே ஓட வேண்டியது, ஜாக்கிங் போக வேண்டியது, ஆ தான் வந்து அப்புறம் மறுபடியும் காணா போயிடுவாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, மெல்ல மெல்ல நீங்கள் எப்படி உடம்பு ஏற்றுனீங்களோ அதே மாதிரி மெல்ல மெல்ல வரணும். அதுதான் ஒரு சரியானது. அப்புறம் டயட்டுன்னு சொல்லிட்டு நான் இப்போ நூறு விதமான டயட்டு சொல்லுவேன், அது எல்லாமே ஒன்றுமே கிடையாது. உங்கள் ஹைட் எவ்வளவு, அது எவ்வளோ வெயிட் இருக்கணும் எல்லாருக்கும் தெரியும். நான் இப்போ எண்பது கிலோ இருக்கேன்னா, நான் ஒன் சிக்ஸ்டி எயிட் சென்டிமீட்டர் இருக்கேன்னா எழுபது கிலோ தான் இருக்கணும், அதான் நார்மல். அப்போ நான் என்ன செய்யணும், அதுக்கு தகுந்த மாதிரி கலோரி சாப்பிடணும். நீங்கள் கூகுளில் போங்க, நீங்கள் ஒரு நாளில் நீங்கள் என்னென்ன சாப்பிட்றீங்க அதில் அதெல்லாம் போடுங்க. நான் ஒரு வடை சாப்பிட்றேன், டீ சாப்பிட்றேன், இத்தனை இவ்வளோ சோறு சாப்பிட்றேன், எல்லாத்தையும் போடுங்க. அதில் கலோரி நிறையா வரும். அது கம்மியான கலோரியா அதிகமான கலோரியான்னு தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது கூடனா கூட குறைச்சிக்க போறீங்க, கம்மியாக இருந்தால் கூட்டிக்கிற போகிறோம். இதுதான் டயட்டு, வேறு ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் அதுலேயும் கொஞ்சம் திருப்தி இல்லாதவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ வெயிட்டை குறைக்கணும்னு இறங்கிட்டீங்க, ஜிம்முக்கோ யோகாசனமோ கிரவுண்டுக்கோ போகிறீங்க. வெறும் வயிற்றுல தண்ணியை குடிச்சிட்டு பாத்ரூம் போயிருங்க. போயிட்டு கிரவுண்டுக்கு வரீங்களா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ப்ராப்பராக வார்ம் அப் பண்ணணும். வார்ம் அப் எப்படின்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். பண்ணிட்டு நீங்கள் வாக்கிங் போகிறீங்க, போயிட்டு சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணிட்டீங்க. அடுத்து வார்ம் டவுன் பண்ணிடுங்க. வார்ம் டவுன் அதுக்கு வீடியோ போட்டுருக்கீங்க, பார்த்துங்க பண்ணிட்டீங்க. அந்த வெறும் வயிற்றுலேயே பண்ணலாமா, எனக்கு பசிக்குதே அப்படின்னா ஓட்ஸ் இருக்குல்ல, ஓட்ஸ் முப்பது கிராம் நாற்பது உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வேக வச்சு லேசாக உப்பு போட்டு தான், வேறு எந்த டேஸ்ட்டும் இல்லை, போட்டு சாப்பிட்டு வரலாம். ஜிம்முக்கு போகிறவங்க அது கூட கொஞ்சம் அவிச்ச முட்டை, வெள்ளை முட்டை, ஒயிட் மட்டும் சேர்த்துக்குங்க. சரி, முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறீங்க. வீட்டில் போனோடனே சப்பாத்தி தான். ஏன் சப்பாத்தி சப்பாத்தி சப்பாத்தி? அதில் கொஞ்சம் ஃபைபர் இருக்குது, அவ்வளோதான். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி சப்பாத்தி, தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது லேசாக கொஞ்சமாக சைடிஷ் ஏதாவது வச்சுங்க. அதே மாதிரி முட்டை இருக்கணும், இல்லை நான்வெஜ் இருக்கணும், அது கூட காய்கறி இருக்கணும். மதியத்துக்கு கொஞ்சம் ரைஸு தேவைக்கு தகுந்த மாதிரி.
காய்கறி கண்டிப்பாக இருக்கணும், நான்வெஜ் கண்டிப்பாக இருக்கணும். இந்த முக்கோணத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதான் சாப்பிட உட்காரீங்களோ கார்போஹைட்ரேட், அதாவது சாப்பாடு இருக்கணும், இல்லை சப்பாத்தி இருக்கணும், காய்கறி இருக்கணும், கண்டிப்பான முறையில் புரோட்டீன் இருக்கணும். ஆச்சா? சரி, இடையில பசிக்குது என்ன பண்ணலாம்? பசிச்சுன்னா வெள்ளரி பிஞ்சு சாப்பிடுங்க, எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க. வாட்டர் மிலன் கொஞ்சமாக சாப்பிடுங்க, கொய்யாக்காய் கொஞ்சமாக சாப்பிடுங்க பசிக்கும் போதெல்லாம். இது ஒரு வாயை கட்டினா தான் வெயிட்டை குறைக்க முடியும். இல்லைங்க என்னால் அதெல்லாம் இருக்க முடியாதுங்க, வயிற்றை மட்டும் குறைக்கணுங்க. நைட்டுக்கு சொன்னான்னு தெரியல, நைட்டுக்கு நீங்கள் காலைல என்ன சாப்பிட்டீங்களோ அதே நைட்டு சாப்பிடுங்க. ஓகேங்களா? ஃபைன். தண்ணி நிறையா குடிங்க. வாக்கிங் வாக்கிங் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்க. எக்ஸசைஸ் பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதுதான் டயட்டு. டயட்டை சுற்றி அவன் எப்படி சொல்கிறான், இந்த இன்ஃப்ளூயன்ஸ் இதை சொல்கிறான், குழப்புறாங்க குழப்புறாங்க குழப்புறாங்க. இதுக்கு மேலே என்னத்தை நான் இப்போ சொன்னதில் உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருக்கா? இதைத்தானே சொல்லியிருக்கேன். இதுதான் சுற்றி சுற்றி இதுதான். ஞான பழத்துக்காக முருகன் உலகத்தெல்லாம் சுற்றினாரு, பிள்ளையார் அவனுக்குள்ளே சுற்றி சாப்பிட்டார் இல்லையா? இதான் விஷயம். சில பேர் உலகத்தையே சுத்த விடுறாங்க, சில பேர் அவனுக்குள்ளேயே மேட்ரு இதாங்க மேட்ருன்றாங்க. நான் இந்த பிள்ளையார் கான்செப்ட் சொல்கிறேன், இதான் விஷயம். சரியா? ரைட். இதில் உங்களுக்கு குழப்பம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த வயிற்று குறைக்கிற எக்ஸசைஸு நான் டெய்லி வீடியோ போடுறேன். அதில் எப்படி பார்த்தாலும் வாரத்துக்கு ஒரு மூணு வயிற்று வயிற்றுக்காக தான் போடுறேன். இன்னும் கூட எனக்கு வயிற்றுக்கு சிம்பிளாக ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா கண்ணாடி முன்னாடி நின்று டெய்லி வயிற்று உள்ளே இழுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நல்லா இழுங்க இழுங்க இழுங்க, இழுத்து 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 ப்ராக்டிஸ் பண்ண ஆட்டோமேட்டிக்காக வயிறு நீங்கள் டயட்டில் இருந்தீங்கன்னா உள்ளே காணா போயிடும். சைடும் சைடு இருக்க சைடும் காணா போயிடும். சரிங்களா? சைடு ஓடியே போயிடும். சரி, இன்னொரு ட்ரிக்கு சொல்கிறேன். இது வரைக்கும் நான் சொல்லலை, இந்த வீடியோவில் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே உட்காரும்போது கூணு போட்டு உட்காராதீங்க, கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்க. கூணு போட்டு உட்காருறது தான் தொந்தி சீக்கிரம் வருது. கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்க. நடக்கும்போது நிமிர்ந்து நடங்க, வயிற்றை உள்ளே இழுத்துக்கிட்டே நடங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் என்ன பண்ண போறீங்க? நாங்கள் எப்படி பெண்கள் போய் எப்படி இப்படி செஞ்ச நிமிர்ந்து நடக்கிறது? கூணு வளைக்காம நேராக நடங்க, வயிற்றை உள்ளே இழுத்து வச்சுங்க. எப்படிங்க அது முடியும்? நான் தான் ரொம்ப வருஷமாக அதை ஃபாலோ பண்ணுறேன். வயிற்றை டைட் பண்ணிங்க. நீங்கள் நடக்கும்போது, பேசும்போது, குனியும் போது குனியும் போதெல்லாம் விட்டுறக்கூடாது, வயிறை ஃப்ரீயாக விட்டுறக்கூடாது. சிரிக்கும்போது, யார்ட்டா பேசும்போது எப்பவுமே இது டைட்டாகவே இருக்கணும். டைட் பண்ணி பாருங்களேன். ஃப்ரீயாக விடுற சொல்லலை, டைட். அது எப்பவுமே தூங்குற நேரத்தை தவிர மற்ற நேரம் பூரா நீங்கள் டைட் பண்ணி வச்சு பாருங்க, உங்களுக்கு வயிறே வராது. புரியும் நினைக்கிறேன். ரொம்ப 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 கவனமாக இருங்க. சாப்பாடு தான். நீங்கள் எத் நீங்கள் நானும் எப்படி வாழணும், எத்தனை வருஷம் வாழணும் அப்படின்றத முடிவு பண்ணுறது சாப்பாடு தான். நீங்கள் பெரிய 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 ஆளாக இருக்கலாம், இல்லை ரொம்ப கஷ்டப்படுறதா இருக்கலாம். இங்கே எல்லாத்துக்கும் சூத்திரம் ஒன்று தான். இயற்கை நம்ம எல்லாத்துக்கும் ஒரே படம் தான் வச்சிருக்கு. விதி ஒன்று தான், சாப்பாடு. என்னதான் நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க பைத்தியக்கார மாதிரி. எங்கள் ஊரில் டெய்லி காலங்காத்தால சாராயம் குடிக்கிறான், நல்லா தான் இருக்கான். இங்கே சாராயம் குடிக்கிறத பற்றி நம்ம பேசவே வரல, அந்த கான்செப்டுக்குள்ளே போக வேணாம். இங்கே வந்து உடம்பு எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, வெயிட்டை எப்படி குறைக்கிறது, ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டை எப்படி வச்சுக்கிறது, இதை பற்றி தான் பேசுகிறோம். புரியும் நினைக்கிறேன். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப கவனமாக இருங்க. Thank you.